அனைவருக்கும் வணக்கம். இது Dexia Sermons வேத ஆராய்ச்சி. நான் போதகர் டேனியல் நந்தகுமார். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினொன்னாவது வசனம். மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார். அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். பிரியமானவர்களே, யோவான் ஸ்நானன் ஒரு புதிய அறிமுகத்தை நமக்கு செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்துல மூன்று விஷயங்களை அவர் நமக்கு முன்பதாக வைக்கிறார். ஒன்று, தன்னுடைய பணி என்ன, தான் யார் என்பதை குறிப்பிடுகிறார். இரண்டாவதாக, தனக்கு பின் ஒருகிற ஒருவர் வருகிறார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை குறிப்பிடுகிறார். மூன்றாவதாக, அவர் என்ன செய்வார் என்ற மூன்று விஷயங்களை இந்த வசனத்திலே நமக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். அதிலே முதலாவது, யோவான் ஸ்நானன் தன்னுடைய பணியை குறித்து குறிப்பிடும்போது, மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன் என்று குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். மனம் திரும்புதலுக்கென்று குறிப்பிடுவதை கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையை அநேகர் தவறாக புரிந்து கொள்வது இன்றைக்கு வழக்கமாக உள்ளது. பிரியமானவர்களே, ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்வதனால் ஒரு மனிதன் மனம் திரும்ப முடியாது. மனம் திரும்புதலுக்கு அடையாளமாக தான் ஞானஸ்நானம் என்பது பெற்றுக்கொள்ளப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது. மனம் திரும்புதலுக்கென்று ஒரு மனிதனுக்கு ஞானஸ்நானம் கொடுப்போம் என்றால் அது தேவனுடைய நீதிக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் புறம்பானது. மனம் திரும்புதலுக்கு என்ற இந்த வார்த்தையை நாம் கவனிப்போமானால், கிரேக்க மற்றும் எபிரேய மொழிகளிலே ஒரே விதமான அர்த்தத்தை கொண்ட மெட்டானோயா என்கிற கிரேக்க வார்த்தை அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்றால், டு டர்ன் பேக், பின்னோக்கி திரும்பு. ஒரு மனிதன் சென்று கொண்டிருக்கிற பாதையை முற்றிலுமாக விட்டு எதிர் திசையிலே திரும்ப வேண்டும் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையினுடைய அர்த்தம், ஒரு மனிதன் தன்னுடைய பயண பாதையை விட்டு முற்றிலுமாக எதிர் திசையில் திரும்புகிறான் என்பது பொருள். இங்கே யோவான் இதை குறிப்பிட காரணம் என்னவென்றால், எதிர் திசையிலே திரும்பிவிட்டோம் என்பதற்கு அவர் அடையாளமாக ஒரு அறிகுறியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்பதாக சொல்லுகிறார். அடையாளமாக கொடுக்கப்படுவதுதான் இந்த ஞானஸ்நானம். தன்னை குறித்து யோவான் ஸ்நானகன் சொல்லப்பட்டிருப்பதை நாம் கவனிக்க வேண்டுமானால் இரண்டாவது விஷயத்தை கற்றுக்கொள்வது நல்லது. இரண்டாவது விஷயம், யோவான் ஸ்நானன் தன்னை பற்றி குறிப்பிடுகிற விஷயம், தான் யார், தன்னுடைய பணி என்ன என்பதை சொல்லுகிறார். அவருடைய பணி ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்க வந்தவர். தான் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் இரண்டாவது விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது என்ன சொல்லுகிறார்? எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னிலும் வல்லவராயிருக்கிறார் என்பதை குறிப்பிடுகிறார். அவருக்கு பின் வருகிற ஒரு புதிய நபரை அவர் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது இவ்வாறாக சொல்லுகிறார். அந்த புதிய நபரை குறிப்பிடுகிற அந்த வரிகளிலே எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் வல்லவர் என்கிற இரண்டு விஷயத்தை அங்கே சுட்டி காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக முதல் விஷயம், வருகிற அந்த புதிய நபர் யோவான் ஸ்நானனுக்கு பின் வருகிறவர். அதாவது யோவான் ஸ்நானனை விட ஆறு மாதம் அவர் இளையவர் என்பது புரிகிறது. இயேசு கிறிஸ்து பிறப்பின் அடிப்படையிலே யோவான் ஸ்நானனை விட ஆறு மாதம் இளையவர். அதே நேரத்தில் ஊழியத்திலும் யோவான் ஸ்நானனை விட அவர் ஆறு மாதம் இளையவர் என்றே வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் யோவான் ஸ்நானன் இங்கே அவரை குறிப்பிடும்போது சொல்லுகிறார், எனக்கு பின் வருகிறார், ஆனால் என்னிலும் அவர் வல்லவர். தன்னை மூத்தவராக அனுபவசாலியாக யோவான் ஸ்நானன் காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. இந்த உலகம் மூத்தவர்களை ஒரு அனுபவசாலிகளாகவும் பெரியவர்களாகவும் பார்த்து பழக்கப்பட்ட ஒரு உலகம். அப்படிப்பட்ட மக்கள் மத்தியிலே யோவான் ஸ்நானன் தன்னை மூத்தவராகவும் அனுபவசாலியாகவும் காட்டுவதை தவிர்த்து தனக்கு பின்னே வருகிற அவரை இந்த உலகத்திற்கு பெரியவராக, வல்லவராக, முதன்மையானவராக காட்டுகிறார். ஆகவேதான் அவர் என்னிலும் வல்லவர் என்பதை அங்கே சுட்டி காட்டுகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே யோவான் ஸ்நானன் இயேசு கிறிஸ்துவை குறித்து குறிப்பிடும் போது யோவான் அவரை குறித்து சாட்சி கொடுத்து, எனக்கு பின் வருகிறவர் எனக்கு முன் இருந்தவர், ஆகையால் அவர் என்னிலும் மேன்மையானவர். இந்த உலகத்தின் பார்வையிலே இயேசு யோவான் ஸ்நானனுக்கு பின் வந்தவர். ஆனால் யோவான் தன்னை பின்னுக்கு தள்ளி என்ன சொல்லுகிறார்? வருகிற அவர் எனக்கு முன்னாடியே இருந்தவர், அவர் என்னிலும் மேன்மையானவர் என்று அவரை மேன்மைப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, தன்னுடைய தாழ்மையை அங்கே அடையாளப்படுத்துகிறார், வெளிப்படுத்துகிறார் என்று பார்க்க வேண்டும். அதனாலதான் அவர் சொல்லும் பொழுது, அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அந்த காலங்களிலே மூத்தவர்கள், அனுபவசாலிகள், பெரியவர்கள் அவர்களுடைய பாதரட்சைகளை சிறியவர்கள் சுமப்பார்கள். அந்த சிறியவர்களுக்கு அது பாக்கியம் என்று நினைத்த காலம் உண்டு. ஆனால் யோவான் என்ன சொல்லுகிறார்? எனக்கு பின்னாடி வருகிறாரே, அவர் என்னிலும் முன் மூத்தவர், எனக்கு முன்பு இருந்தவர், என்னிலும் மேன்மையானவர், வல்லவர். அவருடைய பாதரட்சைகளை நான் சுமக்க வேண்டுமானால் கூட எனக்கு அருகதை கிடையாது. அவருடைய பாதரட்சை கூட மேன்மையானது என்பதை அடையாளப்படுத்துகிறார். அந்த தகுதி கூட தனக்கு இல்லை என்று தன்னை தாழ்மைப்படுத்துகிறார். அந்த தாழ்மையின் வார்த்தை தான் யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று யோவான் ஸ்நானன் குறிப்பிடுகிறார். சோ இப்படி தன்னை குறித்து, தன்னுடைய ஊழியத்தை குறித்து சொல்லுகிற யோவான் ஸ்நானன் புதிய ஒரு நபரை அறிமுகப்படுத்துகிறார். அந்த புதிய நபர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் வல்லவர் என்பதை அங்கே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக யோவான் ஸ்நானகனுடைய குறிப்பிலே அந்த புதிய நபர் அல்லது இயேசு கிறிஸ்து அவர் என்ன செய்வார் என்பதை குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய பணி, அவருடைய பணியை குறித்து சொல்லும் போது கூட ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று அங்கே நிறைவடைகிறது அந்த வசனம். யோவான் ஸ்நானனுடைய பணியும் ஞானஸ்நானம் கொடுத்தல், இயேசு கிறிஸ்துவனுடைய பணியும் ஞானஸ்நானம் கொடுப்பது. யோவான் ஸ்நானன் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தார், ஒரு அடையாளமாக. அது அனித்தியமானது, நித்தியமானது அல்ல. மனம் திரும்பினதற்கு அடையாளம், இந்த உலகத்திலே கொடுக்கப்படக்கூடிய ஒரு அடையாளம். ஆனால் இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய ஞானஸ்நானம் என்பது நித்தியமானது, நித்திய காலம் வரைக்கும் நம்மோ நம்மை வழி நடத்தக்கூடியது, நித்தியத்துக்குள்ளாக நம்மை சேர்க்கக்கூடியது என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஞானஸ்நானம் என்ன? நித்தியம் வரைக்கும் நம்மை வழி நடத்தக்கூடிய ஞானஸ்நானம் என்ன? பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று அங்கே குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, இரண்டு விஷயத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறார். யோவான் ஜலத்தினாலே மட்டும் ஞானஸ்நானம் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி அங்க சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியினால் அவர் எதற்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்றால், நம்மை பரிசுத்தப்படுத்தவும் பரிசுத்த வாழ்விலே தொடர்ந்து நம்மை நிலைநிறுத்தவும் வழி நடத்தவும் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே கொடுக்கப்படுகிறதை அவர் குறிப்பிடுகிறார். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை, பலன், வழி நடத்துதல் இல்லாமல் மனம் திரும்பின ஒரு மனிதனாலே இந்த பூமியிலே, பாவ பூமியிலே, பாவத்திலே சிக்கியிருந்து அதிலிருந்து மீட்கப்பட்ட பூமியிலிருந்து பரிசுத்தமாக வாழ்வது கடினம். ஆகவே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையும் வழி நடத்துதலும் நமக்கு தேவை என்பதை குறிப்பிடுகிறார். அது மாத்திரமல்ல, அக்னியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறார் என்பதையும் அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எதற்கு அக்னியினால் ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்றால், அக்னி தேவையில்லாதவைகளை எல்லாவற்றையும் அழித்து போடும், எரித்து போடும். அது அழிக்கக்கூடிய ஒன்று. இப்போ யோவான் ஸ்நானம் சொல்லுகிறார், உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். தன்னுடைய வார்த்தையை, பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த மக்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன் ஜலத்தினாலே, அதே மாதிரி அவர் எனக்கு பின் வருகிறவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார். யாரை சுட்டி காட்டுகிறார்? தன்னுடைய வசனத்தை கேட்கிறவர்களுக்கு, ஒரே மக்கள் கூட்டத்தில். அது நமக்கும் பொருந்தும். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற, பிரசங்கங்களை கேட்கிற, ஞானஸ்நானம் பெற்ற மக்கள் யாவரையும் குறிக்கக்கூடிய ஒரு பதம். அப்போ நமக்கு அவர் எப்படி அக்னியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறார்? நம்மை பரிசுத்த ஆவியினால் நிரப்புகிற அவர் நமக்குள்ளே இருக்கக்கூடிய பாவ அழுக்கை, பாவ அசுத்தத்தை, பாவ என்கிற அந்த குப்பையை எரிப்பதற்காக அக்னியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது என்று இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்மை இந்த பூமிக்கு உப்பாக அவர் குறிப்பிடுகிறார்.
அதே நேரத்துல உப்பு தன்னுடைய சாரத்தை இழக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் அதை சாரமாக்க முடியாது, அதற்கு உவர்ப்பு தன்மை கொடுக்க முடியாது, உப்பின் தன்மையை கொடுக்க முடியாது என்கிற ஒரு நிலை இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலை வரும் பொழுது அந்த உப்பு எதற்குமே உதவாமல் போய்விடும். நம்முடைய வாழ்க்கையை அங்கே குறிப்பிட்டு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்ப அதே மாதிரி நாமும் உப்பற்றவர்களாக, உப்பின் தன்மையற்றவர்களாக, கடவுளின் மகிமையற்றவர்களாக, கடவுளின் தன்மையற்றவர்களாக போனால் எதற்குமே உதவாத மக்களாக மாறிப்போவோம். அப்படி உதவாத மக்களாக நாம் மாறிவிடக் கூடாது என்பதற்காக அக்னியினால் நமக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார். இதைதான் மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். எந்த பலியும் உப்பினால் உப்பிடப்படுவது போல எந்த மனுஷனும் அக்னியினால் உப்பிடப்படுவான். நாம் உதவாமற் போகக்கூடிய நிலையில இருக்கும் பொழுது பாவ தன்மை, பாவ விஷம் நமக்குள்ளே இருந்து நம்முடைய தெய்வீக தன்மையை இழக்க செய்கிற சூழ்நிலை வரும் பொழுது நம்மை மீண்டும் பாவத்துக்குள்ளாக அடிமைப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் அக்கினியினால் நமக்கு உப்பேற்றுகிறார், நம்மை சாரமாக்குகிறார், நமக்குள்ளே மீண்டும் தெய்வீகத்தை ஏற்படுத்துகிறார். உப்பினால் மனுஷன் அக்கினியினால் சாரமாக்கப்படுவான், உப்பிடப்படுவான். அதை குறிப்பிடுவதற்காக தான் யோவான் ஸ்நானன் அவர் உங்களுக்கு அக்னியினாலும் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார். ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், அவர் இந்த அக்னி என்பது வரக்கூடிய நியாய தீர்ப்பு, அது உண்மைதான். ஆனால் நிகழ்காலத்துக்கும் அது பொருந்தும் என்பதை தான் வேத வசனத்திலிருந்து உங்களுக்கு நான் எடுத்து காட்டியிருக்கிறேன். எந்த ஒரு பலியும் உப்பினால் உப்பிடப்படுவது போல எந்த ஒரு மனுஷனும் அக்கினியினால் உப்பிடப்படுவான். சோ அந்த வேலையை செய்வதற்காக தான் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால் மாத்திரம் ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை, அக்னியினாலும் ஞானஸ்நானம் கொடுத்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய பாவ விஷத்தை அழித்து நம்மை தகுதியானவர்களாக, நாம் உப்பற்றவர்களாக, உவர்ப்பு தன்மை அற்றவர்களாக, தெய்வீக தன்மை அற்றவர்களாக போய்விடக் கூடாது என்பதற்காக நம்மை அக்கினியினால் அவர் ஞானஸ்நானம் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, அடுத்த தொடரில் உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது போதகர் டேனியல் நந்தகுமார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.